கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தனிமையில் துணையானவர். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். மத்தேயு இருபத்தி எட்டு இருபது. தனிமை உணர்வு என்பது மனித இருதயங்களை வாட்டும் மிகப்பெரிய துயரம். சிகாகோவை சேர்ந்த ஜேம்ஸ் லீ என்ற ஒரு தந்தை திடீரென்று தற்கொலை செய்து கொண்டாராம். ஒரு தொலைபேசி நிலையத்திற்குள் புகுந்து தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு மரித்த அவரை போலீஸ் அதிகாரிகள் சோதித்து பார்த்தபோது அவரது சட்டைப்பையில் ஒரு சிறுமியின் ஓவியமும் அந்த ஓவியத்தை தன் சட்டை பாக்கெட்டில் வைத்தே அடக்கம் செய்ய வேண்டும் என்று எழுதப்பட்டிருந்தது. சில வருடங்களுக்கு முன் அவரது மனைவி மரித்து போனாள். சில மாதங்களுக்கு முன் அவரது ஒரே மகளும் தீ விபத்தில் இறந்து போனாள். குடும்பத்தில் தனித்து விடப்பட்ட அவர் துயரத்தையும் தனிமை உணர்வையும் தாங்க முடியாமல் தன்னைத்தானே மாய்த்து கொண்டாராம். ஆனால் ஒரு விசுவாசி தனிமை உணர்வில் அவதிப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் நமது தேவன் நம்மோடு கூட துணையாளராய் இருக்கிறார். தனிமையை பாதையில் கடந்து சென்ற அநேகரை நாம் வேதத்தில் பார்க்கிறோம். எலியாவை குறித்து பார்க்கும்போது, நான் ஒருவன் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்று அவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். தனிமையாய் இருக்கிறேன் என்ற எலியாவுக்கு ஆண்டவர் மெல்லிய சத்தமாய் பேசி அவரை பலப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். பாகாலை ஆராதிக்காத ஏழாயிரம் பேர் மீதி இருக்கிறார்கள் என்று அவரை திடப்படுத்துகிறார். அதே போல யோசேப்பு தனிமையில் இருக்கும்போது ஆண்டவர் அவர் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். செய்யாத தவறுக்கு சிறையில் தள்ளப்பட்டார் யோசேப்பு. ஆனால் கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். அதிகாரிகளின் கண்களில் தயை கிடைக்க செய்தார். அதே போலதான் நமது வாழ்விலும் தனிமையில் பலரது தயவையும் நமக்கு உண்டு பண்ணி ஆண்டவர் கிருபை கூற வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். நமது தனிமையை மாற்றுகிற தேவன். அதே போல தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையிலும் நான் தனித்தவனும் சிறுமைப்பட்டவனுமாய் இருக்கிறேன் என்று அவர் கூறுகிறதை பார்க்கிறோம். சவுலுக்கு பயந்து தனிமையிலே வனாந்திரத்தில் ஓடி போனார் என்று பார்க்கிறோம். இந்த தனிமையான போராட்டத்திலும் சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்ட நிலையிலும் ஆண்டவர் தாவீதை தேற்றினார் என்பதை பார்க்கிறோம். மனிதர்கள் மாறினாலும் நமது ஆண்டவர் மாறாதவராய் உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நமக்கு துணை செய்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் தனிமையாய் இருக்கிறோம் என்று கவலைப்பட வேண்டாம். கர்த்தரோ பயங்கரமான பராக்கிரமசாலிகளாய் நம்மோடு கூட இருக்கிறார் என்ற வேத வசனத்தின்படி நம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் துணை நின்று உதவி செய்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் தனிமையோடு கவலையோடு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் ஆறுதலான வார்த்தையை நீர் கூறியிருக்கிறீர் இயேசப்பா. உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் தாமே ஆண்டவரே, தனிமையோடு கலக்கத்தோடு பிரச்சனைகளோடு போராட்டங்களோடு பயத்தோடு இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும் நீர் துணை செய்து அவர்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறீர். அப்படிப்பட்ட கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.